பரம்பரனேனின் பழ அடியாரொடும் என் படிறு விரும்பு அரணே விட்டிடுதி கண்டாய் மென்முயல் கரையின் அரும்பு அற நேர் வைத்து அழிந்தாய். பிறவி ஐவாய் அரவம் பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சிப் பொதும்புறவேயே. மேலான பொருள்கள் அனைத்தினுக்கும் மேலானவனே, உன் அருள் பெற்று உன் திருவடி நிழலில் மகிழ்ந்திருக்கின்ற நின் பழைய அடியார் கூட்டத்தினோடு வஞ்சகமும் பொய் ஒழுக்கமும் நிறைந்த என்னையும் ஆட்கொண்டு அவ் அடியார்களுடன் ஒப்ப வைக்க விரும்பும் அரணே, மென்மையான இயல்புடைய முயலின் நிழல் போன்ற கரையினை உடைய பிறைமதியை பாம்பினுடன் ஒப்ப வைத்து திருமுடியில் அணிந்தவனே, எனக்கு அருள் புரியாது விட்டு விடாதே. இப்பிறவியில் ஐந்து தலைகளை உடைய பாம்பு போன்ற என் ஐம்புலன்களும் உம் திருவடிகளை நினைந்து அருள் பெற இயலாதபடி என்னை உலக வாழ்க்கையில் ஈடுபடுத்த போரிடுகின்றன. தீவினைகளை உடைய நான் அவ் ஐம்புலன்கள் என்னும் பாம்புடன் போரிட அஞ்சி பொந்தினுள் பதுங்கித் தன்னை காத்து கொள்ள முயலும் எலி போன்று எளியனாகிய நான் உன் திருவருளாம் பெரும் பாதுகாப்பினை வேண்டுகிறேன். என்னை கைவிட்டு மீள முடியாத உலக வாழ்வெனும் ஐந்தலை பாம்பின் வாயில் விழவிட்டு விடாதே. காப்பாற்று. அருள் கூர்ந்து என் அச்சத்தை போக்கி உன் பழ அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்து என்னையும் உன் திருவருள் பெறும் தகுதி உடையவனாக ஆக்குக. பரம்பரனே அருள் புரிக.